Hi friends, welcome to samayal with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்பான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி என்ன ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? புளியோதரை ரெடி மிக்ஸ் ரெசிபி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே கூட அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்ச நேரத்தில் சாதம் வடித்து டக்குன்னு வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியோட வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு ஐம்பது கிராம் கிட்ட நல்ல புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஈக்குவலாக ஐம்பது கிராம் காஞ்ச மிளகாய், ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கடலைப்பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உளுத்தம்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்காக பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கிட்ட கடுகு தேவைப்படும். இதை ரொம்ப நாளாக கெட்டு போகாமல் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் கிட்ட நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஊற்றிக்கோங்க. அது நல்லா காயறதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொடி ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகாய் ஐம்பது கிராம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கிட்ட மிளகாயை எண்ணெயில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் இருக்கிற கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கடுகு போட்டோடனே லிட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா பக்கத்துலலாம் தெறிக்காமல் இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அதே கடாயில் அந்த காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் நல்லா வருந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அந்த புளியோதரைக்கான ஸ்பெஷல் பொடியே நம்ம அரைக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசல் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் இந்த மாதிரி சாட்டே பண்ணிங்கன்னா போட்டிருக்கிற கடலைப்பருப்பு, கடலை, கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளிக்கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கல் உப்பு தான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து லிட்டை போட்டு நீங்கள் நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோமோ அவ்வளோ எண்ணெயும் பிரிஞ்சு வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பிளெயின் சில்லி, அதை மட்டும் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் ஆட் பண்ணுங்கள்.
அந்த புளியோதரை கோவிலெல்லாம் கொடுக்குற மாதிரி வாசனை வரணும்னா இந்த பொடி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் தனியாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாயும் போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி புளிக்காய்ச்சல் எப்படி கொதித்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதித்ததும் தனியாக அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மிளகாய்த்தூள் அரைச்சி போட்டதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில பேர் கிள்ளி கூட போடுவாங்க, கட் பண்ணியோ அந்த மாதிரியும் போடுவாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பும் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிளெயின் சில்லி பவுடர் போட்டதுக்கப்புறம் அதுவும் நல்லா கொதித்து இறுகி வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வெந்தயம், தனியா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் இந்த பவுடரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா கிண்டினதுக்கப்புறம் இறக்க போகிற நேரத்தில் ஒரு சூப்பரான டேஸ்டியான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சொல்கிறேன். ஒரே ஒரு துண்டு வெல்லம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணும்போது நல்லா அப்படியே ஒரு நல்ல டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரியும் இருக்கும். பாருங்கள், நான் ஊற்றின எண்ணெயெல்லாம் எப்படி மேலாப்பில் பிரிஞ்சு அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. ஒரு சூப்பரான பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு. சுட சுட சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிக்காய்ச்சல் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியிலேயே வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கூட கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் லைஃப் வந்து உங்களுக்கு இருக்கும். இன்னொரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.